மத்தேயு 8வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் ஒரு காரியம் குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. மத்தேயு 8வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசியுங்கள். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது, தொடர்ந்து வாசியுங்கள். நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, அவன் என் வேலைக்காரன், அவன் மிகுந்த திமிர்வாதமாய் கடந்து ரொம்ப கொடிய வேதனைப்படுகிறான் ஆண்டவரே என்று சொல்லுகிற காரியம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆக திமிர்வாத அந்த நோயினால் என் வேலைக்காரன் அவன் நல்லா கஷ்டப்படுகிறான் ஆண்டவரே, அவனுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்ட பொழுது ஆண்டவர் ஒற்ற வார்த்தையை விசுவாசிக்கிறாய், அவன் உனக்கு சுகம், அவன் சுகம் உண்டாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கும் பொழுது அங்கே தெளிவாய் பார்க்கிறோம். அங்கே அவர் சொன்ன நேரத்தில் அங்கே ஸ்தலத்தில் அவன் விடுதலை உண்டாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. இதில் குறிப்பிட்டு சொல்லப்படுகிற காரியம், அந்த நூற்றுக்கு அதிபதி அவன் கர்த்தருடைய காரியத்தை அதிகமாய் அறிந்திருந்தான். அவனுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்து, அவன் அதிகமான இக்கட்டான சூழ்நிலை, அவன் ஒருவேளை அவன் அவனுடைய அவன் ஸ்தோத்திரம், அவன் தேவனுடைய ஆசாரியர்களை பார்த்தோ தேவனுடைய சமூகத்தில் போயோ ஒருவேளை அந்த சூழ்நிலை மாற்றப்பட்டிருக்கும். ஆனால் அவன் தன்னுடைய வேலைக்காரனுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை வரும்போது முந்தின நாட்களை பார்த்தல்ல, அவர் அந்த நேரத்தில் வந்த இக்கட்டான சூழ்நிலை அவர் செய்த காரியம் இயேசுவிடத்தில் போனான். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் நூற்றுக்கு அதிபதியாக இருந்தாலும் என்னை நேசிக்கிற ஆண்டவர் என்னை புறம்பே தள்ளாதவர் என்று சொல்லி அவன் அறிந்திருந்தான். அல்லேலூயா. ஓடி போன அவனுடைய காரியத்துக்கு அல்ல, அவனுடைய சூழ்நிலை இக்கட்டுக்காய் அங்கே போய் கேட்கிறான், என்னுடைய வேலைக்காரன் இப்படி கஷ்டப்படுகிறான் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொன்னார், உன் விசுவாசம் அப்படி ஆகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொன்ன நேரத்தில் அங்கே அந்த ஸ்தலத்தில் அங்கே விடுதலை உண்டாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு காரியத்தை கூட நான் வேகமாக உங்களுக்கு உணர்த்தி போகிறேன். மார்க் 5வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிங்க. மார்க் 5வது அதிகாரம் 25வது வசனத்திலிருந்து, ஸ்தோத்திரம். மார்க் 5வது அதிகாரம் அதோடைய 25வது வசனத்திலிருந்து, அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ எப்படி அநேக வைத்தியர்களாய் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் செலவழித்து சற்றாயிலும் குணமடையாமல் ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் அவர் வந்து நமக்கெல்லாம் தெரிந்த காரியம், வேகமாக கடந்து போகிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அவன் அவருக்கு ஒருவேளை கடந்த நாட்களில் ஜெயம் கிடைத்திருக்கலாம், ஜெயம் கிடைக்கல. ஆனால் இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு தனித்து விடப்பட்ட நொறுக்கப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல். அவன் மறுபடியும் அவளுக்கு தெரியும், உலகத்துடைய மருத்துவர்களால் மருந்துகளால் என்னால் குணமாக, மறுபடியும் அந்த இக்கட்டான சூழ்நிலை மருந்தையோ அவன் ஸ்தோத்திரம் அந்த உலகத்தின் காரியத்துக்கு நோக்கி ஓடல. அவள் அறிந்தால் இயேசு இந்த வழியாய் வருகிறார் என்று சொல்லி அறிந்தவள் போய் பின்பாக போய் வஸ்திரத்தை யாகிலும் நான் தொட்டா, ஒருவேளை நம்ம குறைவுள்ளவர்களாய் இருந்தாலும் அவன் குறைவுள்ளவர்களாய் அவன் நம்ம அதிகமாக இயேசு விட்டு தூரம் போயிருந்தாலும் ஸ்திரீயை போல அவன் ஒருவேளை இயேசு என்னை தொடாவிட்டால் அவருடைய வஸ்திரத்தை தொங்கலையாவது ஒருவேளை என்னை ஆண்டவர் நான் நோக்கி பார்க்கும் பொழுதாவது என்னை ஆண்டவர் விடுவிப்பார் என்கிற நம்பிக்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு என்னை நேசிப்பார், என்னை அதிகமாய் என்னை அதிகமாய் அதிகமாய் நேசிப்பார் என்கிற நம்பிக்கை என்கிற விசுவாசம் அவரிடத்தில் உண்டாயிருந்தார். இயேசுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலாகிலும் நான் சுகம் பெறுவேன் என்று சொல்லி அவன் கூட்டத்தையும் நெருக்கத்தையும் பாராமல் அவள் வஸ்திரத்தை தொட்டார். கர்த்தர் அதே இடத்துல நின்றார். அவளுக்கு செவி கொடுத்து அவளை மகளை என்று கூப்பிட்டார். அல்லேலூயா.